ஒவ்வொரு நாளும் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களும் சிறப்பாக நடைபெற இறை பாதம் அமர்ந்து ஜெபித்து நாளை தொடங்குவோம். காலை ஜெபம். ஆண்டவரே இயேசுவே, வழிநடத்தும் தூய ஆவியானவரே, இந்த நாளுக்காக உம்மை போற்றுகிறோம், நன்றி செலுத்துகிறோம். பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொன்ன அன்பு தெய்வமே, உம்மை ஆராதிக்கின்றோம், நன்றி செலுத்துகிறோம். வனாந்தரத்தில் வழியையும் அவ்வனாந்தர வெளியில் ஆறுகளையும் உண்டாக்கியவரே, பாலை நிலத்தை நீரூற்றாக மாற்றிய தெய்வமே, வறண்ட வெளியை தண்ணீர் தடாகமாக மாற்றியவரே, உம்மை போற்றுகிறோம், நன்றி செலுத்துகிறோம். உலகமெங்கும் சென்று எல்லா இனத்தாருக்கும் நற்செய்தி அறிவியுங்கள் என்று உரைத்த இயேசுவே, நற்செய்தி அறிவிப்பு பணிகளில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய எல்லா இறை பணியாளர்களுக்காகவும் ஆன்மீக தந்தையர்களுக்காகவும் கன்னியர்களுக்காகவும் ஜெபிக்கின்றோம். அவர்களின் பணி வாழ்வில் வருகிற சவால்களை மேற்கொள்ள தேவையான அருளையும் ஆசீரையும் உடல் உள்ள ஆன்ம நலன்களையும் தந்து ஆசீர்வதியும். எங்கள் தேசத்தில் மழையினால் அதிக பாதிப்பு ஏற்படாமல் பாதுகாத்து கொள்ளும். விவசாய நிலத்தையும் பயிரையும் அழிவில்லாமல் காத்தருளும். வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பாதிப்புக்கு உள்ளாகி தவிக்கும் ஒவ்வொருவருக்கும் பாதுகாப்பை தாரும். எங்கள் பயண நேரத்தில் எங்கள் முன் சென்று எங்கள் வழிகளை செம்மையாக்கும். பாதுகாப்பளிக்கும் தெய்வமே, இயற்கை பேரழிவுகளிலிருந்து பாதுகாத்தருளும். இயேசு பாலகனின் பிறப்பு பழையன கழிந்து புதியன பிறக்க செய்ய வேண்டுமாய் நாங்கள் பிறர் செயல்களைக் கண்டு பொறாமைப்படாமல் வளர்ச்சிகளைக் கண்டு பாராட்டிடும் நல் மனதை எங்களுக்கு தந்தருளும். எங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பிறந்து புதிய படைப்பாக மாற வேண்டிய அருளை பொழிந்திட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல தந்தையே, ஆமேன். எல்லா புகழும் மாட்சிமையும் மகிமையும் உமக்கு ஒருவருக்கே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.